ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, முக்கியமான காரியத்தை உன் செவிகளில் போடுவதற்காக வந்திருக்கிறேன். தங்கமே, நீ நம்பியிருக்கும் ஒருவர் உன் மீது வீண் பழியை போட காத்திருக்கிறார்கள். அவர் யார் என்பதை இன்று உனக்கு அவரின் பெயரின் முதல் எழுத்தோடு சொல்ல வந்தேன் என் தங்கமே. எப்படியாவது என் பிள்ளையை இதிலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தோடு வந்திருக்கிறேன் பிள்ளையே. தங்கமே, நீ செய்து கொண்டிருக்கும் காரியம் பலருக்கு இங்கே பிடிக்கவில்லை. நீ ஆரம்பிக்க வேண்டும் என்ற செயலை ஆரம்பத்திலேயே நிறுத்த வேண்டும் என்றுதான் திட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் நீ எதிலிருந்தும் மீண்டு வரக்கூடாது என்ற எண்ணம். பிள்ளையே, வீழ்ந்து கிடப்பவன் எழுந்திருக்க கூடாது, அவன் வீழ்ந்துதான் கிடக்க வேண்டும். வாழ்ந்து கொண்டிருப்பவன் வாழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் நீ இப்போது எடுத்திருக்கும் ஒரு முயற்சியை முடிவு கட்ட காத்திருக்கிறார்கள் என் தங்கமே. உன் புடணியை பிடித்து தள்ள வேண்டும் என்று காத்திருக்கிறார்கள் என் பிள்ளையே. அதுவும் சாதாரணமாக அல்ல. வீண் பழியை உன் தலையில் போட்டு, சுமத்தக்கூடாத பழியை உன் மீது போட்டு, தலை நிமிர்ந்து யாருடைய முகத்தையும் நீ பார்க்க முடியாதபடி கூனி குறுகி நிற்க வேண்டும் என்ற திட்டம் என் பிள்ளையே. அன்பு பிள்ளையே, உனக்காக இங்கே யாரும் இல்லை என்று அழுது தீர்த்து கொண்டிருந்த நீ ஒரு முயற்சி எடுத்து ஒரு காரியத்தை நடத்தியே தீர வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கிறாய். அது எல்லாம் சரிதான். ஆனால் நீ எந்த இடத்தில் பிழை செய்தாய் தெரியுமா? நீ எப்போதும் எந்த முடிவெடுத்தாலும் அந்த காரியத்தை நடத்தி முடிக்காமல் எவரிடமும் எதையும் சொல்லாதே என்று பல முறை உன்னிடத்தில் நான் கூறியிருந்தாலும் என்ன செய்தாய் நீ? இதை செய்ய போகிறேன், இதை செய்தால் என் வாழ்க்கையில் மீண்டு விடுவேன் என்று நினைக்கிறேன், இதை நடத்த வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்று சொன்னாயே ஒரு வார்த்தையை. யாரிடத்தில் சொன்னாய்? ஞாபகம் இருக்கிறதா? அடியோடு அழிக்க ஆரம்பித்து விட்டார்கள் நீ ஆரம்பிக்கும் முதலே. பிள்ளையே, எத்தனை முறை சொன்னாலும் திருந்தாத ஜென்மமாக நீ இருந்தால் உன்னை காப்பாற்ற இங்கே யார் இருப்பார்கள் என் பிள்ளையே?
தங்கமே, உன்னிடத்தில் கோபித்துக் கொள்ளக்கூடாது என்ற ஒரு முடிவோடு நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். என் பிள்ளைக்கு என்னை விட்டால் யாரும் இல்லை என்ற நிலை எனக்கு தெரிந்ததால் தான் நானும் உன்னிடத்தில் கோபித்து உன் மனதை ரணகலப்படுத்தக் கூடாது என்று பொறுமையாக உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறேன். நீ ஒரு திட்டம் போட்டால் அதை யாரிடத்திலும் சொல்லாதே, அதில் தோல்விதான் கிடைக்கும். எந்த காரியத்தையும் முடித்த பிறகே நான் இதை முடித்து விட்டேன் என்று வெற்றியோடு சொல், அதுதான் உனக்கு நல்லது. சுற்றி இருப்பவர்கள் யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்று தெரிந்தும் நீ இந்த தவறை செய்து விட்டாயே. இப்போது வீண் பழி உன் முதுகில் சுமத்தப்படப் போகிறது. உன் புடணியை பிடித்து தள்ள காத்திருக்கிறார்கள் பிள்ளையே, என்ன செய்வாய் நீ சொல்? எதிலிருந்து மீண்டு வருவாய்? எப்படி மீண்டு வருவாய்? யாரை வைத்து மீண்டு வருவாய்? யோசித்து யோசித்து உனது காலமே முடிந்து விடுமே. இன்னும் இதை போல தவறுகளைத்தான் செய்து செய்து உன் வாழ்க்கையை நாசம் செய்து அடமானம் வைக்கப் போகிறாயா இன்னொருவரிடத்தில்? எப்படி மீண்டு வருவாய்? உன் எண்ணத்தை முதலில் மாற்று. எப்போதும் யாரிடத்திலும் எதையும் கூறாதே. எந்த காரியத்தையும் செய்வதற்கு முன்னால் யாரிடத்திலும் ஒப்படைக்காதே. ரகசியம் காத்தால் உன் வாழ்க்கை திரும்பும். இல்லை என்றால் இருக்கும் வாழ்க்கையையும் அழிப்பதற்கு தயாராக நின்று கொண்டிருக்கிறார்கள். முடிவை நான் உன் கையிலேயே கொடுக்கிறேன். உன் வாழ்வு வெற்றி பெற வேண்டும் என்று நீ நினைத்தால், இதற்கு மேலும் எந்த பிழையும் நடக்கக்கூடாது என்று நீ நினைத்தால், உன் தாய் உனக்காக எனது கரங்களில் ஏந்தி காத்திருக்கும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியையும் ஆண் பெண் உருவத்தையும் சத்திய நாராயணா படத்தையும் வாங்கி உன் வாழ்க்கையை காப்பாற்று. சதிகாரர்களை அழிக்கத் தொடங்கு. ஓம் சக்தி. நன்றி.